திராட்சை ரசம் குறையும் பொழுதே நீ இயேசுவிடம் வந்துவிடு. When you are feeling that you are lacking something, come closer to the Lord Jesus Christ. நான் பார்க்குறோம் யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனம், திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்று சொன்னாள். அன்பானவர்களே, ஒரு திருமணத்தில் ஆசி அழை இயேசு அழைக்கப்பட்டிருக்கிறார், ஆசீர்வதிக்கவே இயேசு வந்திருக்கிறார். ஆனால் அந்த இடத்திலும் இயேசு வந்த இடத்திலும் அங்கே ஒரு குறைவு இருக்கத்தான் செய்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அதே போல எல்லா எத்தனையோ நாம் ஏதோ தேவனோடு கூட தான் இருந்தாலும் பிரச்சனைகள் நாம் சந்தித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் மரியாள் பிரச்சனையை பார்த்த மாத்திரத்தில் உடனே இயேசுவினிடத்தில் வந்துவிட்டாள். வந்து அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்று சொன்னாள். அன்பானவர்களே, நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட பிரச்சனையிலும் இயேசுவின் பாதத்திலே முழுமையாக அதை கொடுப்பதற்கு நாம் பழக வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் பார்க்கலாம், யோவான் பதினான்காம் அதிகாரத்தில் பதிமூன்று பதினான்கு வசனங்களிலே பார்க்கும் பொழுது அந்த இடத்துல யூதருடைய பதினான்காம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனத்தில், நீங்கள் என் நாமத்தில் எதை கேட்டாலும் நான் நிச்சயமாக தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே நாம் அவரிடத்தில் கேட்க பழகும் பொழுது நமக்கு குறைகள் வரும் பொழுதே நமக்கு உடனடியாக தெரிய வேண்டும், இயேசுவினிடத்தில் போக வேண்டும் என்று சொல்லி. போக நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? ஜபிப்போம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளின் ஆசீர்வதியும், சரியான வேளையில் சரியான நேரத்தில் இவருடைய தேவைகள் யாவையும் சந்திப்பீராக, குறைகளை நிறைவாக்குவீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே.